இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். துடிப்பான பொருளியல் வளர்ச்சி, அதிகமான பயனீட்டாளர் செலவினம் ஆகியவற்றால் சிங்கப்பூரின் வரி வருவாய் 10.7 விழுக்காடு உயர்ந்துள்ளது. ஏப்ரல் 2024 முதல் மார்ச் 2025 வரையிலான நிதியாண்டில் சிங்கப்பூர் உள்நாட்டு வருவாய் ஆணையம் மொத்தம் 88.9 பில்லியன் வெள்ளி வரி வருவாயை ஈட்டியுள்ளது. 6 ஆண்களிடமிருந்து பாலியல் இன்பத்தை லஞ்சமாக பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட குடிநுழைவு சோதனைச் சாவடி ஆணைய அதிகாரி ஒருவருக்கு ஓராண்டு 10 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 55 வயது கண்ணன் மாரிஸ் ராஜகோபால் ஜெயராம் என்ற அந்த ஆடவர் குறுகிய கால வருகை அனுமதி பெற அவர்களுக்கு உதவி செய்ததுடன் அவர்கள் சிங்கப்பூரில் தங்குவதற்கும் துணை புரிந்தார். கம்போடியாவில் இருந்தபடி சிங்கப்பூரர்களை குறிவைத்த மோசடி கும்பலைச் சேர்ந்த 12 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. நோம்பென் நகரிலிருந்து ரகசியமாக இயங்கி வந்த அந்த கும்பல் 40 மில்லியன் வெள்ளி வரையிலான பண இழப்பிற்கு காரணமாக இருப்பதாக நம்பப்படுகிறது. தமிழகத்தின் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து தம் மகன் அன்புமணி நீக்கப்பட்டு விட்டதாக அதன் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். கட்சி விதிமுறை மீறல் தொடர்பில் தம் மீது சுமத்தப்பட்ட 16 குற்றச்சாட்டுகளுக்கு அன்புமணி எந்த விளக்கமும் அளிக்காததால் அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையே என முடிவு செய்யப்பட்டதாக திரு ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு மிகவும் நெருக்கமானவரும் அந்நாட்டின் வலதுசாரி ஆர்வலருமான சார்லி கர்க் சுட்டுக் கொல்லப்பட்டார். திரு கர்க்கின் கொலைக்கு பின்னே அரசியல் நோக்கம் இருக்கக்கூடும் என கருதப்படுகிறது. இது போன்ற செய்திகளுக்காக தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கி. ஜனார்த்தனன்.